அல்லிநகரம் 5வது வார்டு மச்சால் தெருவில் பாலம் உடைந்து பொதுமக்கள் அவதி. 24ஆம் தேதி மதியம் 12 மணி அளவில் நகராட்சி நிர்வாகம் 5வது வார்டை புறக்கணிப்பதாக கவுன்சிலர் குற்றச்சாட்டு. தேனி அல்லிநகரம் நகராட்சியில் மொத்தம் 33 வார்டுகள் உள்ளன. இவற்றில் அல்லிநகரத்தில் 5வது வார்டு நகர்மன்ற உறுப்பினராக கிருஷ்ணபிரபா ஐயப்பன் இருந்து வருகிறார். இந்த நிலையில் 5வது வார்டு பகுதிக்குட்பட்ட மச்சால் தெருவில் பாலம் உடைந்து பகுதியில் உள்ள சுமார் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் குறிப்பாக வயதானவர்கள் மிகுந்த அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இது குறித்து நகராட்சி நிர்வாகத்திடம் தெரிவித்தும் தற்போது வரை உடைந்த பாலத்தை சரி செய்ய நகராட்சி நிர்வாகம் முன்வரவில்லை. வரி மட்டும் பல மடங்கு உயர்த்தப்பட்டு பொதுமக்களிடம் வசூல் செய்து வருகின்ற நகராட்சி நிர்வாகமானது பொதுமக்கள் குறைகளை நிவர்த்தி செய்ய முன்வருவதில்லை என இப்பகுதி மக்கள் தேனி அல்லிநகரம் நகராட்சி நிர்வாகம் மீது குற்றம் சாட்டினர். மேலும் இது குறித்து 5வது வார்டு கவுன்சிலர் கிருஷ்ணபிரபா ஐயப்பன் கூறுகையில், தேனி அல்லிநகரம் நகராட்சி நிர்வாகத்தை பொறுத்தமட்டில் 5வது வார்டு முற்றிலும் புறக்கணிப்பதாக கூறினார். அதனால் எந்தவித பணிகளும் நடைபெறுவதில்லை என்றும் நகராட்சி நிர்வாகம் மீது குற்றம் சாட்டினார்.
பேர் அம்மாள். நாங்கள் இந்த இதாக குடியிருக்கிறோம். வீட்டு வரி வசதி பூராமே எல்லாமே கூட்டிட்டாங்க. ஆனால் இந்த பக்கம் நடந்து போகிறதுக்கு எங்களுக்கு எந்த வசதி வாய்ப்பும் கிடையாது. ஒரு வண்டி போக முடியல. 2 தடவை கீழே விழுந்து எழுந்திரிச்சு கால் ஒடிஞ்சிருச்சு. யாரும் வந்து அள்ளுறதுக்கும் கிடையாது. எத்தனை தடவை இந்த 2 வருஷமாக நாங்கள் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டோம். இந்த வார்டுக்குள்ளே எதையுமே கவனிக்க மாட்டேங்கிறாங்க, செய்ய மாட்டேங்கிறாங்க. வாராங்க, பார்க்குறாங்க, போயிடுறாங்க. நாங்கள் போய் கவுன்சிலர்கிட்டயே போய் முறையிடுறோம், நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்கம்மா. நாங்கள் போய் அங்கே போய் சொல்கிறோம், அவங்க எதுவும் கண்டுக்கலன்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. எத்தனை தடவை அவங்களும் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு அவங்க சொந்த செலவுலேயே அவங்களும் வேலை பார்த்துட்டாங்க. முனிசிபாலிட்டிலேருந்து யாருமே வந்து இங்கே வந்து என்னன்னு கேட்குறதில்ல. இதுக்குள்ளே மொத்தம் 100 பேர் இருக்கிறோம். இந்த சந்துக்குள்ளே 100 பேர் இருக்கிறோம். 100 பேருமே விழுந்து விழுந்து எந்திரிச்சு எந்திரிச்சு காலுதே ஒடிஞ்சிருக்கு. இந்த எங்கள் அம்மா நடக்கவே முடியல, கீழே விழுந்து எந்திரிச்சு இந்த மாதிரி இருக்குது. அப்போ நாங்கள் யாருக்கிட்ட போய் சொல்கிறது?
கிருஷ்ணபிரபா ஐயப்பன், தேனி நகர்மன்ற உறுப்பினராக இருக்கேன். தேனி அல்லிநகரம் நகராட்சியில் 5வது வார்டு உறுப்பினராக இருக்கேன். இங்கே வந்து என்னோடய வார்டு பகுதியில் வந்து குறுக்கு தெரு, மச்சால் குறுக்கு தெருவில் வந்து பாலம் இடிஞ்சு கிட்டத்தட்ட அந்த சைடு ஒரு 80 பேர் வரைக்கும் இருக்காங்க. அந்த வீட்டு சைடு, அந்த ஏரியா சைடு அவங்களால சுத்தமாக நடக்க முடியல, வர முடியல. கமிஷனர்கிட்டையும் சொல்லியாச்சு, ஏஇட்டையும் சொல்லியாச்சு, ஃபண்டு இல்லை ஃபண்டு இல்லைன்னே சொல்கிறாங்க. வரி ஃபுல்லாக ஏற்றிருக்காங்க. இந்த 3.5 வருஷம் திமுக ஆட்சியில் இதோட ரெண்டாவது தடவை வரி ஏற்றிருக்காங்க. மக்களுக்கு குழாய் தண்ணி வரி, குடி தண்ணி எல்லாமே ஏற்றியும் மக்களுக்கு எந்த வித அடிப்படை தேவைகளும் செய்து தராமல் இருக்காங்க. இது வந்து இவங்க வந்து சுயேட்சை தேனி சேர்மன், சுயேட்சை சேர்மன்ங்கிறதுனால அவங்களுக்கு எந்த ஃபண்டும் வரலையா, இல்லை சேர்மன் திமுக சேர்மனுக்கு மட்டும்தான் அவங்க ஃபண்டு தருவாங்களான்றது எங்களுக்கு தெரிஞ்சாகணும். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நம்ம மக்களுக்கு வந்து எந்த வித ஒரு அடிப்படை தேவையும் என்னோட வார்டில் அவங்க செஞ்சு தரல. குப்பை அள்ளுற வேலை கூட மெயினாக இருக்குது, அந்த வேலை கூட எங்களுக்கு செஞ்சு தரல. ஃபண்டு உள்ள வேலை தான் செஞ்சு தர மாட்டேங்கிறாங்க அப்படின்னா ஃபண்டு இல்லாத வேலையும் அவங்க செஞ்சு தர மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு தேனி நகராட்சியில் எங்கள் வார்டில், அதாவது 33 வார்டுக்குமே எந்த ஒரு பெனிஃபிட்டுமே கிடைக்கல. அதில் இந்த 5வது வார்டு வந்து ரொம்ப பின்தங்கிய நிலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு மக்கள் பிரதிநிதிகள் சார்பாக நான் வந்து எல்லாத்துக்கிட்டையும் வேண்டுகோள் வைக்கிறேன்.
5வது வார்டை பொறுத்த வரைக்கும் 5வது வார்டில் வந்து செங்கல் தெரு, மச்சால் தெரு, தொத்தம்மன் தெரு, இந்த தெருகளில் ஃபுல்லாக கிணற்று தெரு பாலம் ஃபுல்லாக இடிஞ்சிருக்கு. 2 வருஷம் ஆகுது. 7 பாலத்துக்கு நாங்கள் தீர்மானம் போட்டு ஏஎஸ் ஆகி வந்து சப்ஜெக்ட் வச்சு பாஸ் ஆகி 2 வருஷம் ஆகுது. 2 வருஷம் வரைக்கும் இன்னும் அந்த பாலத்தை ரெடி பண்ணாமல் வச்சுருக்காங்க. ரெண்டாவது தொத்தம்மன் தெருவுல எல்லாம் ஃபேவர் பிளாக் கல் போடணும்னு சொல்லிட்டு 1.5 வருஷம் ஆகுது. அதுக்கும் பாஸ் ஆகி வந்துருச்சு. கேட்டால் ஃபண்டு கொடுக்க முடியல, ஃபண்டு எங்ககிட்ட இல்லை அப்படிங்கிறாங்க. அது 3 அடி தூரம் தான் பாதையே. அதாவது நெட்டு வந்து அகலம் 3 அடி தூரம், நெட்டு வந்து 7 அடி தூரம். அதுக்கே பாதைக்கு போடுறதுக்கு ஃபேவர் பிளாக் போடுறதுக்கு ஃபண்டு இல்லைன்னு சொல்கிறாங்க. எல்லா வார்டை காட்டிலும் எங்கள் வார்டு ரொம்ப பின்தங்கிய நிலையில் இருக்குது. இது வந்து நகராட்சி வந்து இந்த 5வது வார்டையும் 5வது வார்டு மக்களையும் புறக்கணிக்குதா, இல்லை நாங்கள் எதிர்கட்சிங்கிறதுனால எங்களுக்கு எதுவும் செய்யக்கூடாதுன்னு முடிவு பண்ணி வச்சுருக்காங்களாங்கிறது தெரியலை. நகராட்சியை பொறுத்த வரைக்கும் எந்த வேலையும் எங்களுக்கு நடக்கலை.